அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 2014 இருந்து 2017 வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. மேஷராசி நேயர்களே, 2/11/2014 அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். அஷ்டம சனியாக வரும் அவர் இனி உங்களுக்கு கஷ்டங்களை போக்க போகின்றார். அஷ்டம சனி வந்தால் அவஸ்தை என்று பலர் கூறுவார்கள். ஆனால் சனி குருவின் பலத்தால், அதாவது விசாக நட்சத்திரத்தில் வரப்போவதால் அஷ்டம சனியின் பாதிப்பு வராது. ராசிக்கு 9, 12 கூறியவின் ஆதிக்கத்தில் வருவதால் விரயங்கள் தீரும், கடன் குறையும், பாக்கியம் சேரும், உழைப்பு அதிகம் இருக்கும், யாத்திரை தெய்வ தரிசனம் கிட்டும், குடும்பத்தில் சுபகாரியம் திருமணம் நடக்கும். சனி 2ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடங்களை பார்வை செய்வதால் பேச்சில் கவனமும் நிதானமும் தேவை. வீண் செலவுகள் நீங்கள் தான் திட்டமிட்டு குறைக்க வேண்டும். பூர்வீக சொத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் தீரும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கவனம் தேவை. தடைப்பட்ட கல்வி தொடரும். வேலை வாய்ப்பும் பெற்றோரின் ஆதரவும் கிடைக்கும். வழக்கு தொல்லை விடுதலை ஆகும். வீடு, மனை, வாகனம் அமையும். அரசாங்க ஆதரவு கிட்டும். சொந்த தொழில் துவங்க வாய்ப்பு அமையும். பொதுவாக அஷ்டம சனி ஆட்டி படைக்காது, கவலை வேண்டாம். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு எள் சாதம் வைக்க வேண்டும். சனி பெயர்ச்சி அன்றோ அல்லது உங்கள் பிறந்த நாள் அன்றோ நீல வர்ண வஸ்திரத்தை ஒருவருக்காவது தானம் செய்யுங்கள். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.